எதையுமே கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக இருந்துட்டு வாழ்க்கையை கடந்துட்டு வந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படி ஒரு நெருக்கடின்னு சொல்லலாங்க. என்னதான் வருமானம் ஒரு பக்கம் கொண்டு வந்தாலும் செலவு வேற பக்கமாக வந்து நின்று இருக்கும். அதாவது ஒரு விஷயத்துக்காக பணத்தை ஏற்பாடு பண்ணி வச்சிருப்பீங்க, ஆனால் அந்த விஷயத்துக்காக அந்த பணங்கிறது செலவாக இருக்காது, வேற வழியில செலவாகக்கூடிய வாய்ப்புங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்குன்னு சொல்லலாங்க. தொழில் செய்யக்கூடிய அமைப்பெல்லாமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தான். ஏன்னா எதிர்காலத்தை நினைச்சு ரொம்ப பயப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. எதிர்காலம் என்னாகுமோ ஏதாகுமோ, குழந்தைகளை நல்லபடியாக கரை சேர்க்கணும், குடும்ப வாழ்க்கை நல்லபடியாக கொண்டு வரணும்னு நினைக்கக்கூடியவங்களும் இந்த காலகட்டம் அதிகம் தான். இள வயசுக்காரங்களாக இருந்தாலும் சரி, எதிர்காலத்தை நினைச்சு பயப்பட்டு கொஞ்சம் இந்த நேரத்தில் ஓட ஆரம்பிச்சிருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. முன்னாடி எல்லாமே ஏதோ ஒரு வாழ்க்கை போன போக்கில் தான் இந்த இருக்கக்கூடிய கொஞ்சம் அதிகமாக இருந்திருப்பீங்க. அதாவது கொஞ்சம் இள வயசுக்காரங்க எல்லாமே, மத்தியம வயசுக்காரங்க பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் உங்கள் இளமை பருவத்தில் அப்படி இருந்திருக்கலாம். ஆனால் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பாதிப்பு அதிகமாக தான் கொடுத்துருக்கும். வயதானவங்களா இருந்தாலுமே உங்கள் குழந்தைகளோட எதிர்காலத்தை நினச்சி இந்த நேரம் கொஞ்சம் கவலைப்பட்டு இருக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நேரம் கொடுத்துருக்கோம். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்தெந்த விஷயத்துல நீங்கள் கவனம் கொடுக்கணும். இந்த நேரத்தில் ஒரு சில தெய்வ வழிபாடு நீங்கள் செஞ்சுக்கிறது நல்லது தான். அப்படி எந்த தெய்வ வழிபாட்டை நீங்கள் செய்யணுங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் குடும்ப வாழ்க்கை, தொழில் வியாபாரம், குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயம், படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம், இது எல்லாம் உங்களுக்கு எப்படி அமைய போகுது, உடல்நலம் இந்த நேரம் உங்களுக்கு எப்படி இருக்குது, இதையுமே இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத மறக்காமல் சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக தீர்வு காண நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். தனுசு ராசிக்கு அற்புதமான அமைப்புங்க இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே. முன்னாடி விட இந்த நேரம் தொழில் வியாபாரம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமையும். நீங்கள் பண வருமானத்தை கொண்டு வரக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்குது. குரு பகவானுடைய அமைப்பு, உங்கள் ராசி அதிபதி குரு பகவானுடைய அமைப்புமே உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே அற்புதமான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரம் தான். ஆனால் எங்கே தப்பு நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் இந்த நேரம் நீங்கள் நண்பர்கள் வகையிலும் சரி, இந்த சொந்த பந்த வகையிலும் சரி கொஞ்சம் அதிக கவனம் கொடுக்கக்கூடாது. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துக்கிட்டால் அடுத்தடுத்த வளர்ச்சிங்கிறது சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. கொஞ்சம் அலைச்சல் இந்த நேரம் அதிகமாக எடுத்துக்குவீங்க. சாதாரண முடிகிற விஷயம் கூட ஒரு அலைஞ்சு திரிஞ்சு பெறுற மாதிரி தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்குமே முன்னாடியே திட்டமிட்டு பாருங்கள். ஒரு வேலை எடுக்கிறீங்கன்னா அதை நீங்கள் முன்னாடியே திட்டமிட்டு வேலை செஞ்சீங்கன்னா சிறப்பாக இருக்குது. இந்த அலைச்சல் உங்களுக்கு இருக்காது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் தொல்லை கொடுக்குங்க. சமீப காலமாகவே தனுசு ராசிக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த உடல் ஆரோக்கிய தொந்தரவு தான். ஒன்று, உங்களுக்கு உடம்பு நல்லானா உங்கள் குழந்தைகளுக்கு ஏதாவது பாதிப்பு, இல்லைன்னா வாழ்க்கை துணைக்கு பாதிப்பு. கொஞ்சம் வாழ்க்கை துணைக்கு தான் அதிகமான பாதிப்பு சந்திக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருந்திருக்கும். வாழ்க்கை துணைக்கு உடல் நீர் ரீதியாக பாதிப்பு கொடுக்குதோ இல்லையோ, மனசில் ஒரு பயம் பதட்டங்கிறது அவங்களுக்கு கொடுத்துருக்குங்க. அதனாலேயே குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் கோபப்பட்டு பேசுறது, வா வாழ்க்கையில் இந்த நேரம் குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் சின்ன சின்ன சண்டை சச்சரவு ஏற்படுறது இல்லாமலாம் இருந்திருக்காது. ஆனால் அது எல்லாமே பொறுத்து தான் இந்த நேரம் போயிருப்பீங்க. ஏன்னா வாழ்க்கை துணையோட நிலையை நீங்கள் இந்த நேரம் புரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு தன்மை. அதனால முடிஞ்ச வரைக்குமே பொறுத்து தான் போவீங்க. ஆனால் ஒரு சில நேரம் உங்களை அறியாமல் வார்த்தையை விட்டுட்டு கொஞ்சம் இந்த நேரத்தில் நீங்கள் தடுமாறக்கூடிய வாய்ப்புங்கிறது கொடுக்கும். அதனால வார்த்தையில் கவனமாக இருங்க. கோபப்படுறது வேண்டாம். இயல்பாகவே நீங்கள் கோபக்காரங்க தான். ஆனால் கோபத்தால் என்ன விளைவு நடக்குங்கிறத நீங்கள் உணர்ந்திருக்கிறீங்க. அந்த வகையில் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் இந்த கோபத்தை கட்டுப்படுத்த பாருங்க. ரொம்ப முக்கியமாக நண்பர்கள் தான், சொந்தக்காரங்க தான், அவங்களுக்கு உதவி செய்கிறதுல என்னன்னு நீங்கள் இந்த நேரம் இந்த ஜாமீன் கையெழுத்து போடுறது, அவங்க பிரச்சனையில் போய் தலையிடுறது, இதை முதல்ல தவிர்க்க பாருங்க. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனையை நீங்களாவே இழுத்து போட்டுக்கிற மாதிரி தான். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா வாழ்க்கையில் இந்த தருணம் நவ கிரகங்களோட அமைப்பு பொறுத்த வரைக்குமே தொழில் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையில் பாதிப்பு இல்லை. பாதிப்பு எங்கன்னு பார்த்தீங்கன்னா மற்றவங்களால தான். மற்றவங்க குடும்ப விஷயத்தில், மற்றவங்க விவகாரத்தில் நீங்களாவே உதவி செய்ய போகிறங்கிற பேரில் மாட்டிக்காதீங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. வேலைன்னு வர்றப்ப சுக்கிரனோட அமைப்பு, சனியோட அமைப்பு, ராகுவோட அமைப்பு, இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலன் நல்ல பலன் தான். அஷ்டம குரு இருக்கிறாரு. நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேலை சும்மா அதிகமாக இருக்கும். வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் பொறுப்பு அதிகமாக இருக்கிறதால கஷ்டமாக இருக்குங்க. வேலையை நினச்சாலே நிறைய பேர் கொஞ்சம் இந்த நேரம் கோபப்படுவீங்க. படாத பாடுபடுறேன்பா இந்த நேரம் என்னால் முடியலன்னு சொல்லக்கூடியவங்க தான் கொஞ்சம் அதிகமாக இருப்பீங்க. அதனால மனசில் ஊக்கத்தை கொண்டு வரணுங்க. ஒரு ஆர்வம் செய்கிற வேலையில் ஆர்வமாக வேலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இந்த பாதிப்பு இல்லை. உங்களால் இந்த நேரம் சாதிக்கக்கூடிய விஷயங்கிறது சிறப்பாக இருக்குது. இனி அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே மனசுக்கு சந்தோஷம் தரக்கூடிய நேரம் தான். வேலையை பார்த்து கவலைப்பட வேண்டாம். சம்பள உயர்வு, பதவி உயர்வுங்கிறது இனி வரக்கூடிய நாட்களில் கிடைக்கும். வேலையில்லாமல் இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களாக இருந்தாலும் இந்த நேரம் வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல இடத்துல வேலை கிடைக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றம், பதவி மாற்றம் இது எல்லாமே ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இந்த நேரம் அதிகமாக இருக்குது. குடும்ப வாழ்க்கைன்னு வந்தாலுமே கொஞ்சம் வேலை காரணமாக தான் உங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கும். ஆனால் கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல புரிந்துணர்வு உண்டாகுங்க. பிரிஞ்சிருக்கக்கூடியவங்களா இருந்தால் கூட இந்த நேரம் நீங்கள் பேச முயற்சி செஞ்சீங்கன்னா ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புங்கிறது நேரம் அமைஞ்சிருக்குது. தொழில் வியாபாரம்னு வர்றப்ப இந்த நேரம் ரெண்டு முக்கியமான கிரகம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உதவிகரமான நேரம் தான். லாபத்தை பொறுத்த வரைக்குமே பாதிப்பு இல்லை. அதே மாதிரி வியாபாரிகளுக்குமே நல்ல வரவேற்பு கிடைக்குங்க. இந்த நேரம் சந்தை நிலவரத்தை கவனிக்கணும். ஒவ்வொரு நாளுமே பொருட்களுடைய நிர்ணயம், விலை நிர்ணயங்கிறது மாறிக்கிட்டே இருக்கும். அதனால சந்தை நிலவரத்தை சரியாக நீங்கள் கவனிச்சுக்கிட்டு கணிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல லாபம் தாங்க. ஏற்றுமதி இறக்குமதி துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்குது. நிறைய வாய்ப்பு கிடைக்கும், நிறைய ஆர்டர் கிடைக்கும். சரியாக பயன்படுத்திக்கணும், திட்டமிட தெரிஞ்சிருக்கணும். அது இருந்துட்டா போதும் உங்களுக்கு இந்த காலகட்டம் தொழில் வியாபாரத்தில் லாபம் தரக்கூடிய வாய்ப்பு தான். எந்த தடையுமே இல்லை. இதுக்கு முன்னாடி எல்லாமே நிறைய தடை கொடுத்துருக்கோம். வருமானம் கொண்டு வரதுக்கான வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தினா கூட தடையாலே மனசு உடைஞ்சு போயிருப்பீங்க. அந்த காரியத்தை அப்படியே விட்டுட்டு போயிருப்பீங்க. ஆனால் அந்த நேரம் அப்படி இல்லை. நீங்கள் எதை செஞ்சாலும் சிறப்பாக இருக்குது. ஆர்வத்தை கொண்டு வர பாருங்க, எல்லா வேலையும் திட்டமிடுங்க, கவனமாக இருக்க பாருங்க, கண்டிப்பாக லாபம் பார்க்கலாம்.
கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் புதன் இந்த ரெண்டு கிரகமும் அனுகூலமாக இருக்குது. அதனால யோகம்தான், லாபகரமான பல வாய்ப்பை காத்திருக்குன்னு சொல்லலாங்க. முயற்சிங்கிறது நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி பொறுத்து தான் உங்களுக்கு வாய்ப்பு தேடி வரும். அதனால முயற்சி செய்ய பாருங்க. வருமானம் சிறப்பாக இருக்குது, செல்வாக்கு சிறப்பாக இருக்குது, புகழ்ங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. அரசியல் துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் கட்சியில் செல்வாக்கு சிறப்பாக இருக்குது. அரசியல் கட்சிகளோட கூட்டு சேர்க்கை உங்களுக்கு இந்த நேரம் கிடைக்குங்க. அரசியலில் உங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஜனன ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சனி ராகு இந்த மூன்றும் பலமாக இருந்தால் இந்த நேரம் உங்களுக்கு ஒரு பரிபூர்ண ஆதரவு கட்சியில் கிடைக்கும். மிகப்பெரிய பதவி யோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கல்வித்துறைக்கு சம்மந்தப்பட்டிருக்கக்கூடிய கிரக சேர்க்கை உங்களுக்கு சிறப்பு தான். நல்ல முன்னேற்றம் உண்டாகும். தேர்வுல நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பு, உயர்கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு, கிரக நிலை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு அரிய சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டா போதுங்க. எல்லாமே உங்க திறமையில தான் இருக்குது. தினசரி பாடங்களை கவனம் கொடுக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே முயற்சி செய்யுங்க. சிறப்பான பலன் காத்திருக்குது. விவசாயத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே நல்ல விளைச்சல் கொடுக்கும். வருமானமும் கிடைக்கும். செழிப்பாக வளருங்க. பயிர் பயிர்களோட வளர்ச்சி, வயல்களுடைய வளர்ச்சி எல்லாமே சிறப்பாக இருக்குது. அடிப்படை வசதிக்கு எந்த குறையுமே இல்லை, எந்த பஞ்சமும் இல்லை. உங்களுக்கு சிறப்பு தான். பொருள் சேர்க்கை சிறப்பாக தான் இருக்குது. கவனம் கொடுத்தா நீங்களும் இந்த மாதம் முழுவதுமே சிறப்பான பலன் தான். பெண்களாக இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளியில தான் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருப்பீங்க. ஆனால் உள்ளுக்குள்ள ஏகப்பட்ட மன வருத்தத்தோடு இருக்கக்கூடியவங்க தனுசு ராசி பெண்கள் அதிகம்னு சொல்லலாங்க. சில நேரம் புத்திசாலித்தனமா பேசக்கூடியவங்களுக்கு நீங்க சாதாரணமாக பேசுற விஷயம் கூட மற்றவங்க பார்வைக்கு தப்பா தெரிஞ்சிருக்கும். அதனாலே நிறைய மனசாபம் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் இருந்திருக்கும். சொந்த பந்த வகையிலும் பாதிப்பு தான். தாய் வழி சொந்தத்துல பெரும்பாலும் உங்க பிரச்சனையே தலைக்கு மேல இருக்கிறப்ப இந்த தாய் வழி சொந்த பந்தத்துல நடக்கக்கூடிய பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கே உங்க காலம் போயிடும் போல அப்படிதான் நினைக்கக்கூடியவங்க இருப்பீங்க. அவங்களுக்கு இந்த காலகட்டங்களை கொஞ்சம் இந்த நேரத்துல சொந்த பந்தத்தால கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். அதனால கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே நீங்க பேச்சுவார்த்தையில கவனமா இருக்கிறது நல்லதுதான். ஏன்னா சாதாரண பேசினா கூட தப்பா புரிஞ்சு கொள்ளக்கூடியவங்க இந்த காலகட்டங்கள் அதிகமா இருப்பாங்க. குருவோட அமைப்பு இந்த நேரம் அமர்ந்திருக்கக்கூடிய தன்மை தொழில் வியாபாரத்துல எந்த அளவுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தராரோ அதே அளவுக்கு வார்த்தையால பாதிப்பை ஏற்படுத்தி தருவார். நண்பராக இருக்கட்டும், உறவுக்காரங்களா இருக்கட்டும், கொஞ்சம் வார்த்தையில கவனம் கொடுக்க பாருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் திருமணமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு கருத்தரிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது அதிகமாக இருக்கும். திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலுமே மனசுக்கு பிடிச்ச நல்ல மணாளன் அமையக்கூடிய நேரமாகவும் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அஷ்டமஸ்தானத்துல குரு இருக்கிறதால முடிஞ்ச வரைக்கும் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. வீணான செலவை தவிர்க்க பாருங்க. முன்ன சொன்ன மாதிரி தான் வருமானம் ஒரு பக்கம் வந்தா அந்த வருமானம் அதுக்காக செலவாகாது, வேறு வழியில செலவாயிரும். அதனால முன்னாடி இந்த நேரம் நீங்கள் திட்டமிட்டுக்கிறது நல்லது. ஒரு செலவு செய்கிறீங்கன்னா அந்த செலவுக்காக நீங்கள் பணத்தை பயன்படுத்த பாருங்க. சேமிக்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் குழந்தைகளுடைய பேரில், வாழ்க்கை துணையுடைய பேரில் நீங்கள் சேமிக்க முயற்சி செய்யலாம். அது உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. வழிபாடுன்னு பார்க்குறப்ப இந்த நேரம் உங்கள் குலதெய்வ வழிபாடு செய்ய பாருங்க. உங்கள் குலதெய்வ கோவிலில் சக்கரை பொங்கல் படையலிட்டு வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது தான். முடிஞ்சா ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு வழிபாடு செய்ய பாருங்க. பொருளாதாரத்தில் பிரச்சனையாகவே இருக்குது, தடையாகவே இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பயன்படுத்தக்கூடிய உப்பு ஜாடையில் பொறுத்த வரைக்குமே இங்கே எப்போதுமே நீங்கள் செய்யக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று கிராம்பு, அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய குபேர மூலையில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சமாக பச்சை கற்பூரத்தை வச்சு கொஞ்சம் பயன்படுத்த பாருங்கள். இது உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பாக உங்களுக்கு அமையும். இதை நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா உங்கள் குலதெய்வ கோவிலிருந்து எடுத்துகிட்டு வரக்கூடிய மண்ணில் கொஞ்சமாக இந்த கச்சை பச்சை கற்பூரத்தை வச்சு நீங்கள் ஒரு முடிச்சா போட்டு கூட குபேர மூலையில் இல்லைன்னா நீங்கள் பணத்தை வைக்கக்கூடிய இடங்கள்ல நீங்கள் இந்த விஷயத்தை செஞ்சுட்டு வரப்ப கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி பசிச்சு வர்றாங்களே அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அன்னதானத்தை செய்ய பாருங்க. தினமுமே இந்த பட்சிகளுக்கு பறவைகளுக்கு உங்கள் கையால் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் உணவு வச்சுட்டு வரப்ப நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டாகும். ஏன்னா இந்த அமைப்பு பொறுத்த வரைக்குமே தனுசு ராசிக்கு இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சுட்டு வரப்ப நிச்சயம் நல்ல பலன் தான்.